ஆ வணக்கம். உங்க பேர் என்னங்க?
Sir sir G Sathi sir.
பேர் என்ன?
ஜி சத்திங்க ஐயா.
சக்தி உங்க பேரு?
ஆமாங்க சத்திங்க, என் பேர் சத்திங்க, ஜி சத்தி.
எந்த மாவட்டம்?
ஈரோடு மாவட்டம்,
எந்த சட்டமன்ற தொகுதி?
அந்தியூருங்க.
நீங்க அதிமுக உறுப்பினரா?
ஆமா, அதிமுக சின்னம்மா பேரில் வந்துங்க அந்தியூர் ஒன்றிய செயலாளர் இருக்கிறேங்க.
சரி, நீங்க அது பேரவைங்கிறது அது தனிப்பட்டது. ஆ சரி, ரைட்டு. இப்ப நீங்க அதிமுக வந்து இப்ப ஒன்னா இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ம்
ஓனாயி ஆஹ் கள வெல்லாது அப்படி இப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இனிமே ஒன்னா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஓனாயின்னு பேசுறா அப்படிங்களா? அவரு ஓனாய்.
யாரு ஓனாயி?
யாரு? எடப்பாடி யாரு ஓனாய்.
நீங்க சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இதெல்லாம்
அவர்கிட்ட கட்சி இருக்கு, சின்ன இருக்கு. ஆஹ்
அவர்கிட்ட யார் கொடுத்தாங்க? யார்? சின்னம்மா தானே கொடுத்தாங்க.
சின்னமா தான் கொடுத்தாங்க. அவங்களால கைப்பற்ற முடியலையா கட்சியா?
அது கட்சி கைப்பற்றுவாங்க, கொஞ்சம் பொறுத்து இருந்தோம்னா எல்லாமே வெற்றி ஆகுங்க.
எப்ப
கூடிய சீக்கிரம் இன்னைக்கு கூட பேசியிருப்பாங்க.
என்ன புலி வருது புலி வருங்கிற மாதிரிலாம் இருக்கு, முடியுமா அவங்களால?
ஆ புலிவாரன்னு பேசுறீங்க. அவர் எடப்பாடி யாரு எப்படி வேணா பேசிட்டு இருக்காங்க.
ஆஹ்
பணம் இருக்குது, அதனால வந்து இந்த கட்சியை வந்து நம்ம எது எப்படி வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி யாரு பண்ணிட்டு இருக்காரு.
பணையா பணையா ஓ பன்னீர்செல்வத்துட்டு இல்லையா?
அவர்கிட்டயும் இருக்குதுங்க,
அப்புறம் என்ன இறக்கி ஆளெல்லாம் தூக்க வேண்டியதானே? தூக்குவாங்களா? அது மாதிரி வேலை நடக்குமா?
தூக்கலாங்க. அதான் வந்துட்டு தேனி மாவட்டத்துல வந்து எடப்பாடி யாரு அங்க போய் மீட்டிங் போட போறாராமா.
சரி, அங்க போய் இடம் கூட்டம் போட்டா எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில ஓ பன்னீர்செல்வம் கூட்டம் போட வேண்டியதானே?
ஆமா போடலாங்க. அவர் வந்து அவர் என்னன்னா வேக அவருக்கு வந்து பயமா இருக்க மாட்டேங்குதுங்க. அவருக்கு பன்னீர்செல்வத்துக்கு வந்து பயமா இருக்க மாட்டேங்குது. எடப்பாடி தொகுதி வந்து
எடப்பாடியை பார்த்தா பயமா இருக்கு. புரட்சி தமிழரை
ஆ புரட்சி தலைவர் அவரு யார் பேர் வச்சாங்க? புரட்சி தலைவர் தமிழர்னு அவரே பேர் வச்சுட்டாரு.
அவரே வச்சுக்கிட்டாருங்க. ஆனா எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள இதுவரையிலும் ஓ பன்னீர்செல்வம் வந்திருக்காரா?
அவரே வச்சுட்டாரு. வரல, இதனால வரைக்கும் வரலைங்க. அங்க வந்து கூட்டம் போட்டா அதெல்லாம் வெற்றிகரமா நம்ம பண்ணலாங்க. அங்க ஒரு வேட்பாளர் நல்லா நல்லா வேட்பாளர் நிறுத்தி வச்சு.
ம் இப்ப வந்து தே தேனி மாவட்டத்துக்குள்ள போறாரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமாங்க
தென் மாவட்டம் முழுவதும் மதுரை போறாரு, ராமநாடு போறாரு, தேவர் ஜெயந்திக்கு போறாரு.
ஆமாங்க.
இவர் ஏன் ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள போய் ஒரு கூட்டம் போட்டாங்கன்னா, ஒரு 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 அரங்க கூட்டம், ஒரு மண்டபத்தை பிடிச்சாவது ஒரு கூட்டம் போட்டாங்கன்னா, இது வரலையும் பண்ணதில் பண்ணியிருக்காரா?
இவர் வந்து இல்ல பண்ணலைங்க. இவருக்கு பயமா இருக்க மாட்டேங்குது. அதனால வந்து ரெட்டால வேணும் ரெட்டால வேணும் சொல்றாங்கல்லங்க. அதனால அங்க
ரொம்ப வேணும் வேணும் இருந்தா ஏன் ஹோட்டல்ல போய் சோறு வேணும் சோறு வேணும்னா காசு கொடுத்தாங்க எல்லாம் அது வட்டி விட்டுவாங்களா?
புரியலைங்க.
ஹோட்டல்ல போய் நீங்க போய் சோறு வேணும் சோறு வேணும்னா சோறு போட்டுருவாங்களா? காசு கொடுக்கணும்ல.
அங்க ஹோட்டல்ல சோறு போடு சோறு போடு ஹோட்டல்ல உட்காந்தாதான் சாப்பிட முடியும். உட்காராதே சோறு போடு சோறு போடு இலையை போட்டா தண்ணி வச்சாக்கா.
உட்காரணும், மாவாட்டணும், இலைய போடணும், தண்ணியை வைக்கணும். சும்மா சோறு வேணும் சோறு வேணும்னா வயிறு வயிறு ரொம்பிருமா என்ன?
ஆமாங்க, இலையை போட்டு தண்ணி தண்ணி வச்சு
கடைசியில பாருங்க ஓனாயின்ட்டாரு. எவ்வளவு அசிங்கமா இருக்கு.
ஓனாயின்னா அவரு ஓனாயிங்க. அவரு அவரு எடப்பாடி யாரு? அவரு ஓனாய். அவரு பேசுறதுக்கு அவருக்கு வக்கு இருக்கா?
அவர் எடப்பாடி ஓனாயின்னு நீங்க சொல்றீங்க.
தில்லு இருக்கா?
எடப்பாடி எடப்பாடியை பார்த்து இவர் ஓபிஎஸ் ஓனாயின்னு சொல்ல வேண்டியதுதானே?
ஆமா, இவரு சொல்லலாங்க. இவருக்கு வந்து தில்லு இல்லப்பா, சொல்றதுக்கு வந்து தில்லு இல்லைங்க இவருக்கு. சொல்ல வேண்டியதானே இவரு.
ஓபிஎஸ்க்கு தில்லு இல்ல.
ஆ ஆமாங்க, இவரு ஓபிஎஸ்க்கு வந்து தில்லு இல்ல.
இவர் வந்து ஓபிஎஸ் வந்து யாரோ இயக்குறாங்களோ?
ஓபிஎஸ் வந்து ஒன்று சேர்ந்ததுக்கு வந்து அவரு பன்னீர் இவர் வந்துங்க எடப்பாடியார் ஒன்றும் சேர்த்த மாட்டாங்க. ஒரு ரெண்டு பேருக்கு எதிர்போட்டியாச்சுல்ல.
இல்ல, ஓ பன்னீர்செல்வத்தை இயக்கிறது பாஜகவா இல்ல அம்மையார் சசிகலாவா அல்லது தனிப்பட்ட முறையில இயங்குறாரா?
இல்லைங்க, சசிகலாமா தான் இயக்குறாங்க.
ஆஹ் அப்ப இவங்க எல்லாம் ஒன்னாதான் இருக்காங்க. ஓபிஎஸ், அம்மையார் சசிகலா எல்லாம் ஒன்னா இருக்காங்க.
ஆமா, எல்லாம் ஒன்றா இருக்காங்க. தினகர, ஓபிஎஸ், பன்னீர் எல்லாமே வந்து அம்மா எல்லாமே ஒன்றா தான் இருக்காங்க.
ஆஹ்
சின்னம்மா சசிகலாமா எல்லாம் ஒன்றா தான் இருக்காங்க.
இப்ப ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடல செங்கோட்டையனை ஓரங்கட்டிட்டாங்க. இப்ப செங்கோட்டையன் வந்து ஆஹ் அம்மையார் ஜெயலலிதாவுடைய பிறந்தநாள் விழாவுக்கும் போல, தங்கமணி போல, தங்கமணி அவங்களுடைய உறவினர் திருமண வெட்டு விசேஷம் அப்படி இப்படிங்கிறாங்களா.
ம்
இப்ப செங்கோட்டையன் வந்து உண்மையாவே எடப்பாடி பழனிசாமியை எதிர்ப்பாரா இல்ல சும்மா நடிப்பா? இது
இல்லைங்க, அதெல்லாம் வந்து எதிர்பாருங்க. சொங்கட்டாய் வந்து எங்களுக்கு தெரியும், லோக்கல் தான் இருக்கிறாங்க. அவங்க ஊருக்கு எங்க ஊருக்கு வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குங்க. அவர் வந்து சொங்கட்டாய் வந்து தீவிரம் எதிர்ப்பு வந்து கொண்டு வருவாருங்க அவரு.
செங்கோட்டையன் பத்திரிகையாளர் கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிற, பயப்படுறாரு ஏன்
யாருங்க
செங்கோட்டையன் தான்?
சொங்கட்டாய் பயப்படுறீர்கள்? நீங்க ஒன்று இணைஞ்சு எல்லாம் ஒன்று சேர்ந்து செயல்பட்டா வந்து கட்சி வந்து ஜெயிச்சு கொண்டு வருவாங்க.
ஏங்க எம்ஜிஆரோட எம்ஜிஆரோட விதியை மாத்தும் போது இவர் இவர் வாய் எங்கே போனுச்சு? வாடகைக்கு விட்டுருந்தாரு செங்கோட்டையன். எம்ஜிஆர் கட்சியோட விதிகளை வந்து எடப்பாடி பழனிசாமி மாத்துறாருங்க.
சொங்கட்டாயும்
அப்ப செங்கோட்டையன் வாய் திறக்கலங்க.
ஆமாங்க, சொங்கட்டாயும் வாயை திறக்கணும்னாங்க. அவர் பேசணுங்க பாரு, இது வந்து எம்ஜிஆர் கொண்டு வந்த இயக்கம், அது வந்து எம்ஜிஆர் கொண்டு வந்த இயக்கம், அது வந்துட்டு
அன்னைக்கே வெளியில வந்திருந்தாருன்னா இவர் சரியான ஆண்மகனுங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து கட்சியோட விதிகளை மாத்துறாரு, எனக்கு இதுல உடன்பாடு இல்லைன்னா அப்பவே வெளியில வந்திருக்கணும்ல.
வெளியே வந்துருவானுங்க ஐயா. அதே வந்துட்டுங்க
இப்ப இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கலங்கிறதுனால இவரு எல்லாம் ஒன்னா இணையணும் ஒன்னா இணையணும் சும்மா சீன் போட்டு இருக்கிறாங்களா? தனக்கு தனக்குன்னா எல்லாமே களவட்டங்கிறது மாதிரி இருக்கு இல்ல?
பணம் கட்டுற மாதிரி ஆயிடுச்சுங்க. சொங்கட்டாயம் இந்த மாதிரி பண்றாங்க. ரெண்டாவது வந்துட்டு எல்லாம் ஈக்க ஒன்னா ஒன்று சேர்ந்து வந்து செயல்படுத்தலாம்னு சொல்லி அம்மா சின்னம்மா சசிகலாமா கொண்டு வராங்க, ஓபிஎஸ் கொண்டு வராங்க, பன்னீர் நம்ம இவரு சொங்கட்டாயும் கொண்டு வராங்க.
அங்க ஈரோடு பகுதியில வந்து எப்படி இருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருக்கா?
ஐயா ஈரோடு மாவட்டத்தில் வந்து எதுவுமே இல்லைங்க. அவரு போஸ்ட் பார்த்தாவே சாணி எடுத்து அடிக்கலாம்னு இருக்குது.
ஓ ஓ எடப்பாடி பழனிசாமி போஸ்டர் பார்த்தா சாணி எடுத்து அடிப்பீங்களா?
ஆமா, சாணி எடுத்து அடிக்கலாம்னு இருக்குதுங்க.
ஏன் அப்படி என்ன செஞ்சுறாரு? தப்பு என்ன பண்றாரு?
எனக்கு அப்புறம் வந்து இயக்கத்தை வந்து எம்ஜிஆர் கொண்டு வந்த இயக்கத்தை வந்து நல்லா நான் தான் எல்லாம் நான் தான் நான் ஒருத்தன் தான் ஒருத்தரை வந்து
ஆமா, அவர் தான் அவர் தான் புரட்சி தமிழர், அவர்கிட்ட தான் சின்ன இருக்கு, அவர்கிட்ட தான் கட்சி இருக்கு.
அவரே பேர் அவரே பேர் எடுத்துட்டாருங்க. அவரே பேர் எடுத்துட்டு இப்போ புரட்சி தமிழர் எம்ஜிஆர் மாதிரி வேஷம் போட்டா எம்ஜிஆர் ஆக முடியுங்களா? எம்ஜிஆர் மாதிரி வேஷம் போட்டா எம்ஜிஆர் ஆக முடியுங்களா?
ஆஹ் இன்னொருத்தர் யாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது.
எப்படி ஆக முடியுங்க? எம்ஜிஆர் இல்ல எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர்
ஏங்க மதுரையில அது அப்படி நம்ம பேசக்கூடாது, தப்பு.
ம்
உங்களுக்கு கோபத்தை கோபத்தினுடைய உச்சத்துல பேசுறீங்க. அவர் என்ன எம்ஜிஆரோட வாரிசான்னு கேக்குறீங்க, அது கிடையாது.
ஆ
ஆனா இன்னொரு விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இப்ப கடைசியில ஓநாயின்னு சொல்லிட்டாரு.
ஆமாங்க. யாரை பார்த்து ஓனா யாரை பார்த்து ஓனாயின்னு சொன்னாங்க ஐயா?
ஓநாயின்னு சொன்ன
இவரை இவரை பன்னீர் தினகரனை அம்மாவை பார்த்து மூணு பேர் பார்த்து ஓனாயி அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு இவரு.
ஆ
ம் இவரு இவரு கரெக்டா செயல்படுத்துறாரா? ஒன்று சேர்ந்தா வென்று வரலாம்.
ஆ
மக்கள் அப்படித்தான் பேசுறாங்க. மக்கள் என்ன தெரியுங்களா, ஒன்று சேர்ந்து வந்தா எல்லாமே வந்து ஜெயிச்சு வரலாம். எடப்பாடி யாரு எல்லாம் நான் தான், எல்லாம் நான் தான், எல்லாம் நான் தான், எல்லாம் நான் தான்.
ஒண்ணு சேர்றதுக்கு ஒண்ணு சேர்றதுக்கு ஒண்ணு சேர்றதுக்கு ஒண்ணு சேர்றதுக்கு இனிமே வாய்ப்பு இல்லைங்க. எப்ப வந்து ஓனா ஏற்கனவே அம்மையார் சசிகலா வந்து நாயின்னு சொன்னாரு, இப்ப ஓனாய்ங்கிறாரு. இனிமே ஒண்ணு சேருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
ஆமா, அப்ப இது வந்துங்க இவங்க வந்து இறங்கி போல்டா வேலை செய்வானுங்க. அந்தந்த கட்சி நிர்வாகிகளுக்கெல்லாம் வந்து ஒரு நம்ம நல்லா தைரியமா வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சசிகலா அம்மா தினகரா பண்ணிருங்க.
யார் இறங்கி வேலை செய்யணுங்கிறீங்க?
இவங்க மூணு பேரும் இறங்கி எல்லாம் வேலை செய்ய சொல்லி அந்த அந்த தொகுதியில வந்து எல்லாம் பார்த்து ஏற்பாடு பண்ணிங்க. அந்த தொகுதியில ஆள் இருக்காங்க இல்லைங்க,
இவங்க மூணு பேர்த்தையும் முதல்ல ஒரு மேடை ஏற சொல்லுங்க, சேருவாங்களா?
கண்டிப்பா ஒண்ணு சேருவாங்க ஐயா.
ரெட்டலை சின்னம் முடங்கின பிறகுதான் ஒண்ணு சேருவாங்க, அதுக்கப்புறம் ஒண்ணு சேருவாங்க.
ரெட்டால இல்லைன்னா வந்து இப்படி எடப்பாடி கையில் இருந்துச்சுன்னா ரெட்டால வந்து அடுத்தாட்டி வராது.
சின்ன சின்ன இல்லைன்னாலும் கூட இவர் போட்டி போடுவாராமே. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாலு போடுவார்.
சின்ன இல்லைன்னா போட்டு, சின்ன இல்லை, சின்ன சின்ன வந்து இல்லாம எடப்பாடியார போட்டு போட சொல்லுங்க பாக்கலாம். ஈரோடு மாவட்டத்துல
ஆ
போட்டி போட சொல்லுங்க பாக்கலாம். சின்னம் இல்லாம சுயேட்சை நின்னு அவர் ஏரியால அவர் ஏரியாலேயே டெபாசிட்டே வாங்க முடியாதுங்க அவரு.
என்ன எப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, அவர் ஏரியா டெபாசிட்டே வாங்க முடியாது.
ஏங்க ஆயிரத்தி முந்நூறுக்கு மேல பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, மாவட்ட செயலர் இருக்காங்க, நிர்வாகி இருக்காங்க.
ஐயா ஐயா எம்எல்ஏ எம்எல்ஏ யாரு உண்டாக்குனா? மக்கள்னால மக்கள் மக்கள்னாலதான் வந்து உண்டாக்குனாங்க எம்எல்ஏவை. அவரே எம்எல்ஏ அவரே எம்எல்ஏ ஆயிட்டாருங்களா?
சின்ன அவர்கிட்ட தானங்க இருக்கு.
அவில எம்எல்ஏ ஆயிட்டாங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இருபது சதவீதம் ஓட்டு வாங்கிட்டார்ல, அதை விட என்ன வேணும்?
மக்கள் மக் மக்கள் சொல்றதான் தீர்ப்புங்க ஐயா, மக்கள் சொல்றதா தீர்ப்பு.
ஆ
அதையே எம்எல்ஏ வச்சுட்டு நாளைக்கு நாளைக்கு வந்து சரி சங்கம் இவர் வந்துட்டு எடப்பாடியார் வந்துட்டு இந்த எம்எல்ஏ போய் எத்தனை அந்த ஈரோடு மாவட்டத்தில் போய் நிறுத்தி வைங்க பார்க்கலாம், தில் இருக்கா பார்க்கலாம். எம்எல்ஏவுக்கு ஒரு வேட்பாளர் வந்து நிறுத்தி வைங்க பார்க்கலாம், ஓட்டு போடுறவங்க பார்க்கலாம்.
யார யாரு
இல்ல எடப்பாடியார் நிக்க சொல்லி நிறுத்தி வைக்கிட்டுன்னு பார்க்கலாம்,
சின்னம் இல்லாம.
சின்னம் இல்லாம
ஆஹ்
நிறுத்தி நிறுத்தி சொல்லுங்க பார்க்கலாம். ஜெயி ஜெயிக்கிறாங்களா இல்லையா தோக்குறாங்களா பார்க்கலாங்க.
அங்க கோயம்புத்தூர் கொங்கு மண்டல பகுதியில என்ன பேசிக்கிறாங்க? மக்கள் செல்வாக்கு யாருக்கு அதிகமா இருக்கு?
ஐயா மக்கள் செல்வாக்கு வந்து எடப்பாடியாருக்கு இல்லைங்க. வந்து இவங்க மூணு பேர் ஒன்று, எங்க பார்த்தாலும் மூணு பேர் ஒன்று சேர்ந்தா எது காய் நிறுத்தலாம் பண்ணலாம், எல்லாமே ஜெயிக்க ஜெயிச்சு வந்து அடுத்து திமுக வந்து நம்ம உழைக்கிற மாதிரி பண்ணணும்னு சொல்லி மக்கள் அப்படித்தான் பேசுறாங்க. மக்கள் மனசுல அதுதான் இருக்குங்க ஐயா.
உம்
ம் அதுதான் ஒரு முற்றுப்புள்ளியா இருக்குங்க. ஆனா எடப்பாடியார் எல்லாம் நான் தான் எல்லாம் நான் தான் அப்படின்னு போறது தப்புங்க. ஆனாங்குடி தப்பு. காலை புடிச்சு காலை புடிச்சு பிள்ளைங்க காலை புடிச்சு காலை வாரி விட்டாருல, அந்த மாதிரி யாரையும் வந்து தப்பு அது வந்து தப்பு பண்ணக்கூடாதுங்க.
ஆஹ் ஆனா அங்கிட்டு அங்க
நன்றி நன்றி விசுவாசமே இல்லைங்க அவருக்கு.
உம் யாருக்கு?
எடப்பாடியாருக்கு நன்றி விசுவாசமே கிடையாதுங்க அவருக்கு. எல்லாம் நான் தான் எல்லாம் நான் தான் ஜெயிச்சு சொல்லுங்க பாக்கலாம்.
ஓ பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு நன்றி விசுவாசம் இருக்கா?
ம்
ஓ பன்னீர்செல்வத்துக்கு நன்றி விசுவாசம் இருக்கான்னு கேட்டேன்.
அவருக்கு இருக்குங்க, ஏன் இல்லாத போச்சு?
எப்படி இருக்கு?
அவரு அல்ல ஒன்று கூடி ஒன்று கூடி வந்தா வெற்றி பண்ணலாம்.
இல்லங்க, அம்மையார் சசிகலாவை வந்து கட்சியை விட்டு நீக்குனது ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து தானே கையெழுத்து போட்டாங்க.
எடப்பாடி நேரா பேசுறீங்க போய்.
அது முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சு போனதை பத்தி ஏன் பேசுறீங்கம்பாங்க.
ஆமாங்க.
அன்னைக்கு கட்சியை விட்டு நீக்குனது ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி தானே. எடப்பாடி பழனிசாமி செஞ்ச உங்க உங்களுடைய கூற்றுப்படி எடப்பாடி பழனிசாமி செஞ்ச துரோகத்துல ஓ பன்னீர்செல்வத்துக்கும் பங்கு இருக்கு தானே.
ம் சரிங்க ஐயா. இவரு வந்து மக்களாக மக்கள் மக்கள்
அப்புறம் எப்படி வந்து அப்புறம் எப்படி ஓ பன்னீர்செல்வத்தை வந்து ஆஹ் மேடையில ஏத்தி ஒன்னா நிக்கணும்னு எப்படி அம்மையார் சசிகலா எப்படி நினைப்பாங்க? நினைக்க மாட்டாங்க தானே.
சரி சரிங்க. மக்களாக தேர்ந்த மக்களாக ஓட்டு போட்டு எடப்பாடியார் தேர்ந்தெடுத்தாங்களா?
ஆமா, எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில அவர் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் பணம் கொடுத்து முதலமைச்சர் ஆனாரு.
ஐயோ, பணம் கொடுத்தா முதலமைச்சர் மக்களாக தேர்ந்தெடுத்துக்கல. முதலமைச்சர் வந்து நான் வந்து முதலமைச்சர் நிற்கிறேன் இந்த தாட்டி எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி வந்து கேட்பாங்களா? கேட்கறதுக்கு
சேலம் சேலம் சட்டமன்ற தொகுதியில இது சேலம் மாவட்டத்துல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்பது தொகுதியில ஜெயிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
சரிங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன ஆகும்?
ஐயா, எப்படி வேணா ஜெயிச்சிருக்காங்க. எடப்பாடி யாரு யாரு கூட தெரியுங்க ஐயா. அம்மா சின்னம்மா எப்ப கொண்டு வந்தாங்களோ அப்ப வந்துட்டு டேபிள் சாரி நம்ம பொதுக்கூட போ போடுற போது டேபிள் கடி போய் சின்னம்மா கால் விழுந்து இது பதவி வாங்கினாரு பாருங்க. அப்போதான் வந்து மக்களுக்கு யாருன்னு தெரியும் எடப்பாடி யார்.
ஆஹ்
பத்து தோல் எடப்பாடி, இப்ப பதினோரு தோல் எடப்பாடி யாரு? ஈரோடு ஈரோடு மாவட்டத்து ஈரோடு மாவட்டத்துல வந்துங்க இப்ப இடத்தேர்தல் வந்துச்சல்ல, இன்னும் ஜெயிக்க வேண்டியதானே இவரு?
உம்
சுயேட்சை இன்னும் ஜெயிக்க வேண்டியதானே, ஏன் ஜெயிக்கல
இப்ப சின்ன வந்து எடப்பாடி கிட்ட இருக்கா இல்லையா?
ஐயா? எடப்பாடி அப்ப அவரே ஓட்டு போட்டு அவரே ஜெயிச்சுக்குவாரப்போ?
ஆஹ்
அவரே ஜெயிச்சுக்குவாருங்களா? மக்கள் தேவையில்லையாப்போ? சின்னவங்க ஓட்டம் இருக்கலன்னு சொல்ல. எடப்பாடி யார் கையில யார் கையில இருந்துச்சு அன்னைக்கு பொதுவா போச்சுங்க.
இப்ப உங்களை மாதிரி தொண்டர் உங்களை மாதிரி தொண்டர்கள் வந்து இன்னமும் நினைச்சிட்டு இருக்கீங்க அதிமுக ஒன்னா இணையும் ஒன்னா இணையும். எப்படி ஒன்னா இணையும்?
ஆமாங்க ஆமா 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 ஆமாங்க.
ஓனாய் ஓன் நான் ஃபர்ஸ்ட் அம்மையார் சசிகலா நாயினாரு, இப்ப ஓனாய்ங்கிறாரு.
ஓனாய்ங்கிறார். இவர் தான் ஓனாய்ங்க, இவர் தான் வந்து ஓனாய் வந்து இவர் சொல்றதுக்கே வந்து தகுதி கிடையாது இவருக்கு. இவருக்கு தகுதியே இல்லை. ஓனாய் சொல்றதுக்கு தகுதியே கிடையாது எடப்பாடியாருக்கு.
இப்ப செங்கோட்டையன் வீட்டுக்கெல்லாம் நிறைய பேர் புது புது ஆட்கள் தமிழ்நாடு முழுவதுமா இருந்து வந்து மறைமுகமா பேசிட்டு இருக்காங்களாமே. நீங்க அந்த பகுதியில இருக்கவங்க தானே பாத்துருக்கீங்களா?
ஐயா பாத்துருக்குங்க ஐயா. அத்தால் கூட மீட்டிங் போட்டிருந்தாங்க ஐயா.
ஆனா நிறைய அவங்க செங்கோட்டையன் மறைமுகமா நிறைய பேர் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்களாமே.
ஐயா மறைமுகமா பப்ளிக்கா சந்திக்கிறாங்க ஐயா. மறைமுகம் போய் அந்த பேர் சந்திக்கிறாங்க ஐயா. அவருக்கு ஒரு தில் இருக்குங்க ஐயா. அவருக்கு நல்ல ஒரு டேலண்ட் இருக்குங்க ஐயா. செங்கோட்டையனுக்கு
ஓபிஎஸ் மாதிரி பயப்பட மாட்டாரு, தில்லா நிப்பாரு.
தில்ல நிப்பாரு எடப்பாடி யாரு? சாரி செங்கோட்டையன் வந்து நல்லா தில்ல அடிச்சு தள்ளுவாருங்க எதுவுமே.
அப்படியே எடப்பாடியார் தில்லுன்னு தான் வருது. அந்த பழைய பாசம் போகல எடப்பாடி மேல உங்களுக்கு எல்லாம்.
எடப்பாடி யார் மேல அங்க அதான் சொல்ற பாருங்க. எடப்பாடி யார் மக்கள் பார்த்தாவே அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க. மக்களுக்கு வந்து ஒரு போஸ்ட் பார்த்தாவே சாணி எடுத்து அடிக்கிறது தான் இருக்குங்க
ம் என்ன கொங்கு பகுதியில இருந்துட்டு அப்படி சொல்றீங்களே, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதா?
ஐயா.
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்ததா? எடப்பாடி தரப்பு எதுவும் உங்களை எதுவும் தாக்கிட போறாங்க?
தாக்குனா தாக்கிட்டு போறாங்க. எந்த எந்த இப்ப இருங்க எந்த சரி வந்து அப்படி தான் வந்து எடப்பாடியார் நீ தப்பா பேசிட்ட, சரி அன்னைக்கு சசிகலா அம்மா கால் விழுந்தா நீ வந்து முதலமைச்சரானே.
ம்
ம் அன்னைக்கு முதலமைச்சரானே.
ம்.
தாக்குனா தாக்கிட்டு போறாங்க, ஏன் தாக்கி போயிருங்க. அப்படி பயப்படுறாலும் நான் வந்து நான் ரிப்போர்ட் கொடுக்க மாட்டேங்க. நானு
ஆமா.
ரிப்போர்ட் கொடுக்க மாட்டேங்க. ஆனா ஒன்று சேர்ந்து செயல்படுத்தினா எடப்பாடியார் சரி எல்லாம் ஒன்று சேர்ந்து செயல்படுத்த அந்த தாட்டி வந்து திமுகவை ஒழிக்க வேணும் நம்ம அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் வந்து
சரி, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் அம்மையார் சசிகலா எல்லாருமே ஏத்துக்கிறாங்க.
ம்
அப்படி அப்படி வரும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு முகத்தை காமிச்சு இது பண்ணா தமிழ்நாடு ஃபுல்லா ஓட்டு போடுவாங்களா?
ஐயா ஐயா அது தப்புங்க, அது தப்பு. எப்படி தெரியுங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து வேட்பாளர் முதலமைச்சர் எல்லாமே சசிகலாம வச்சு முதலமைச்சர் ஆனாரு இவரு.
ம்.
அப்புறம் நாளைக்கு வந்து ஒன்று சேர்ந்து இவர் வந்து முதலமைச்சர் ஆகிவிட்டு இப்ப மக்கியாத காலவாரி எல்லாத்தையும் காலவாரி விட்டு போட்டு நல்லா நான் தான் அப்படின்னு பாருங்க இவருமே.
எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அம்மையார் சசிகலா நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லை,
வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பு இல்லைங்க.
நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்க மக்கள், நம்ப மாட்டாங்க. ஏற்கனவே காலவாரி விட்டாருல்ல,
ஆஹ்
ஏற்கனவே காலவாரி விட்டாரு. மீண்டும் வைக்காது ஒன்று சேர்ந்து எடப்பாடி எடப்பாடியார முதலமைச்சரா ஆக்கணும்னா மறுபடியும் வந்து இவில இவிலுக்கு பிரச்சனையா தாங்க இருக்கு. யாருக்கு? சசிகலா அம்மாவுக்கு, தினகர, பன்னீருக்கு மூணு பேருக்கு பிரச்சனையா தான் இருக்குங்க.
ம். அதிமுகல பிரிஞ்சவங்களை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துக்கணுங்கிறது இனிமே வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி இனிமே சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை.
ம்
நீங்க என்னதான் கனவு கண்டாலும் அதுக்கான வாய்ப்பு இல்லைங்க இனிமே.
சரிங்க, ரைட்டு. அவரு அவர் ஜெயிச்சா அப்படியே எடப்பாடியார் பார்த்தாவே ஓட்டு போட மாட்டாங்க ஐயா.
ம்.
வேட்பாளர் நிறுத்த சொல்லுங்க பாக்கலாம். அங்க இருக்க.
அதிமுக இனிமே ஒன்னா இணையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நூறு சதவீதம் இன்னைக்கு நீங்க நான் சொல்றேன் எழுதி வச்சுங்க, இனிமே ஒன்னா இணையறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரிங்க.
ஒரு பிளவு ஏற்பட்டு அல்லது வந்து எடப்பாடியை நீக்கிட்டோ அல்லது வந்து சின்னத்தை முடக்கிட்டோ அப்படி நடந்தாதான்.
ம்
அப்படிலாம் சின்னத்தெல்லாம் முடக்கலைன்னா எடப்பாடி பழனிசாமி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
ஐயா அப்படி அப்படி சின்னம்னா யாருக்குமே இல்லைன்னா சின்ன முடக்கப்படும்.
ஆஹ்
யாருக்குமே இல்லையே வந்து எடப்பாடியார் நான் தான் இல்லை அப்படின்னாக்கா சின்ன வந்து முடங்குச்சுனாக்கா அப்புறம் யாரு வந்து அதுல வந்து அதிக ஓட்டு வாங்குறாங்களா, சுயேட்சை நின்று அதிக ஓட்டு வாங்குறாங்களா, அதுல வந்து ஏத்துக்கலாங்க நம்ம.
அப்பயாவது ஓபிஎஸ் அம்மையார் சசிகலாவும் ஒன்னா இணைஞ்சு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவாங்களா இல்ல தனித்தனியா தான் இருப்பாங்களா? எப்படி தனித்தனியா தனித்தனியா இருக்கணுங்கிறீங்களா ஒன்னா இருக்கணுங்கிறீங்களா?
இவங்க கொண்டு வருவாங்க
உங்களுடைய நீங்க தோணு.
ஐயா. ஒன்னா இருந்தா தான் ஒன்னா இருந்தா தான் ஜெயிக்க முடியுங்க ஐயா. எதுவுமே
ஆஹ்
ஒன்னா இருந்தா தான் எதுவும் ஜெயிக்க முடியும். ஒன்னா தனிப்பட்ட முறையா இருந்தாலும் ஜெயிக்க முடியாதுங்க. அப்புறம் அன்னைக்கு வந்துங்க அண்ணா இவருங்க நம்ம நேரு இவங்கெல்லாம் வந்து எல்லாம் ஒன்னா இருந்திருக்காங்க. காந்தா அவங்க எல்லாம் நல்லா ஒரு நல்ல சிறப்பா இருந்திருக்காங்க. நாட்டை வந்து எப்படி பண்ணணும், எம்ஜிஆர் வந்து திமுக இருந்தாருங்க அன்னைக்கு, விலகி விட்டாங்க.
நேரு வந்து காங்கிரஸ்ல அவங்க ஒத்துமையா இருந்தாங்க, அண்ணா வந்து திமுக ஒத்துமையா இருந்தாங்க. அப்படிலாம் எல்லாம் ஒத்துமையா இருந்ததுனால நாட்டை ஆள முடிஞ்சிச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
சரி பாப்பா, எடப்பாடி பழனிசாமி தான் ஓனாயி, இவங்கெல்லாம் கிடையாது, இவங்கெல்லாம் துரோகி இல்லைங்கிறீங்க. ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற தொகுதிக்குள்ள வந்து இதுவரையிலும் கூட்டம் போட்டதில்லை, எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயே நுழைஞ்சதில்லை, அவர் பயப்படுறாரு அப்படின்னு பல்
இவரை போட சொல்லுங்க ஐயா, இவர் போடணுங்க ஐயா. அங்க போய் சேலம் மாவட்டத்துல போய் எடப்பாடி நம்ம ஓபிஎஸ் வந்து அங்க போய் போட வேணுங்க. கூட்டம் போடாத தில்லு காட்ட வேணுங்க.
ஆமா, அப்படி வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து பயப்படுறாரு அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க.
ம்
செங்கோட்டையன் அம்மையார் சசிகலா எல்லாம் இணைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இவங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஓட்டு கேட்பாங்க, எந்த எலெக்ஷனை முடக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டாலும் ஏற்படும்.
ரைட்டு. செங்கோட்டையா செங்கோட்டையா சசிகலா அம்மா, தினகர, பன்னீர் மூணு பேருமே ஒன்று சே- நா- நாலு பேர் ஒன்று சேர்ந்து அடிச்சாங்க வைங்க,
ஒண்ணு சேர்ந்தாதான் அடிக்க முடியும்.
அடிக்க முடியுங்க. திமுக கவுண்ட் முடியும்.
சரி வாங்க. சரி, பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு பாப்போம். உங்களுடைய நல்ல நோக்கங்களை வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.